என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் நான் உனக்கு ஒரு எச்சரிக்கையான செய்தியினைத்தான் கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய இல்லத்தின் நடு வீட்டில் ஒரு விஷயம் தவறான திசையை நோக்கி இருந்து கொண்டிருக்கின்றது. இது எப்படி வேண்டுமானாலும் என் இல்லத்தில் நான் வைப்பேன், எந்த திசையை பார்த்து வேண்டுமானாலும் நான் எதை வேண்டுமானாலும் வைப்பேன் என்று மற்றவர்கள் சொல்லும் பொழுது உன்னால் சட்டென்று சொல்லிவிட முடியும். ஆனால் உன் கருப்பன் நான் சொல்லும் பொழுது உன்னால் அப்படி என்னை எதிர்த்து சொல்லிவிட முடியாது. ஏனென்றால் கருப்பன் எந்த ஒரு விஷயத்தையும் காரணமில்லாமல் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பதில்லை. கருப்பன் எந்த ஒரு செய்தியையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்ற அவசியம் கொண்டவனும் இல்லை. ஆனால் என் பிள்ளையின் வீட்டில் ஒரு தவறு நடக்கும் பொழுது அதை நான் உனக்கு எடுத்துச் சொல்வேன். அப்பன் சொல்கின்ற வார்த்தைகளுக்கு நிச்சயமாக நீ மதிப்பு கொடுக்கின்ற பிள்ளை என்பதனால்தான் உன்னை தேடி வந்து இது போன்ற விஷயங்களை எல்லாம் நான் தந்து கொண்டிருக்கின்றேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வாழ்க்கையில் எத்தனையோ இன்னல்களையும் துன்பங்களையும் சோதனைகளையும் சந்தித்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் இவை எல்லாவற்றிற்கும் காரணமாக இருப்பது உன்னுடைய இல்லத்தின் நடுவீட்டில் இருக்கின்ற இந்த பொருள் தவறான திசையை நோக்கி இருப்பதனால்தான் என்று சொன்னால் அதை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். அத்தனை பிரச்சனைகளுக்கும் அத்தனை துன்பங்களுக்கும் இதுவும் ஒரு காரணம் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, நீ நினைக்கலாம், கருப்பா என் வீட்டில் எனக்கு ஒரு பொருளை வைக்க உரிமை இல்லையா என்று. தாராளமாக நீ வைக்கலாம். ஆனால் நான் சொல்கின்ற திசையை பார்த்து வை. எல்லா பொருட்களையும் உன்னிடத்தில் கட்டுப்பாடோடு வைக்க வேண்டும் என்று சொல்ல வரவில்லை. இந்த ஒரு பொருள் மட்டும்தானே தவறான திசையை நோக்கி இருக்கிறது என்று உன் அப்பன் சொல்கின்றேன். அப்படியானால் இதற்கு முக்கியத்துவம் கொடுத்து என் பிள்ளை கவனமாக கேள். இந்த விஷயம் உன் செவி வந்து சேர்கின்ற இந்த நேரம் நிச்சயமாக என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் நீங்கிவிடும். நீ என்ன தவறுகளை இந்த வாழ்க்கையில் செய்திருந்தாலும் அதுவெல்லாம் உன்னை விட்டு நீங்கி உனக்கு சந்தோஷம் நிறைவாக நிரம்பி வர அத்தனை நன்மைகளும் உன்னை தேடி வரும்.
எப்பேற்பட்ட சோதனைகளும் எப்பேற்பட்ட சூழ்நிலைகளும் உன்னை ஆட்டி படைத்து விட்டதே என்று நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. இனி வரக்கூடிய நன்மைகள் ஒவ்வொன்றுமே உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ நம்பு. உன்னால் முடியாதது என்று எதுவும் இல்லை. உன் அத்தனை முயற்சிகளையும் திறமைகளையும் கொண்ட குழந்தை. அப்படி இருக்கும் பொழுது இந்த விஷயத்தை எல்லாம் உனக்கு எடுத்துச் சொல்வதற்கு யாரும் இல்லை. தெரிந்திருந்தால் என் பிள்ளை ஒருபொழுதும் இந்த தவறை நீ செய்திருக்க மாட்டாய். உனக்கு தெரியாத பட்சத்தில்தான் இந்த தவறு நடந்திருக்கிறது. அதனால்தான் கருப்பன் சொல்லி உன்னை அதிலிருந்து மீட்டு கொண்டு வர இப்பொழுது நினைத்திருக்கின்றேன். என் தங்கமே, வாழ்க்கையில் சந்தோஷமான நிலை ஒருவருக்கு வர வேண்டும் என்றால் அந்த நிலை நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நீ நினைத்ததை விட அதி அற்புதமான விஷயங்களை உனக்கு கொடுக்கும். எண்ணற்ற திருப்பங்களை இந்த வாழ்க்கையில் உனக்கு வழிநடத்தும். எல்லா நேரமும் நீ ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கையில் எதுவுமே நடக்கவில்லையே என்று சொல்லி நீ வருத்தப்படுவதற்கு பதிலாக இனி நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே உனக்கான நன்மைகளை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ நம்பினால் போதும். உன்னால் கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு பெருமகிழ்ச்சி உன்னை தேடி வரும். என் தங்கமே, இந்த நாள் உன் வாழ்க்கையில் நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற இந்த செய்தி இந்த கருப்பனின் ஆசிகளோடு உன் வாழ்க்கையில் பேரதிசயத்தை நிச்சயமாக நடத்தி கொடுக்கும். என் குழந்தையே, தினம் தினம் நாம் அதிகமாக நேரத்தை செலவிடுகின்ற இடம் என்ற ஒன்று இருக்கிறது என்றால் அது உன்னுடைய வீடுதான். அப்படியானால் அங்கிருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் சரியாக இருந்தால்தானே அங்கு நல்லது நடக்கும், தெய்வ சக்தி நடமாடும், தீய சக்திகள் எல்லாம் அங்கிருந்து விலகி ஓடும். ஆனால் அங்கு நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் தவறாக இருக்கும் பட்சத்தில் உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் அத்தனையுமே உனக்கு எதிராக இருக்கும் பட்சத்தில் நீயும் அதற்கு ஏற்றது போல தீய சக்திகளை உள்ளே வரவிடுவதற்கு தகுந்தாற் போல உன் இல்லத்தில் இது போன்ற தவறான விஷயங்களை நீ செய்து கொண்டிருந்தாயானால் எப்படி உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும்? என் குழந்தையே, வீட்டில் துர்சம்பவங்கள் நடக்கின்றது, இல்லத்தில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் நடக்கின்றது, ஏகப்பட்ட சோதனைகள் நடக்கின்றது.
வாழ்க்கை ஒருவரை விட்டு ஒருவரை புரட்டி போட்டு எடுத்து கொண்டிருக்கிறது என்றால் நீ அதனை கவனிக்க வேண்டுமே. என் பிள்ளையே, இது தெரியாமல் இத்தனை காலமும் நீ கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றாயே என்றுதான் உன் அப்பன் கருப்பனுக்கு வருத்தம். இனிமேலாவது நம் பிள்ளைக்கு இந்த விஷயங்களை எல்லாம் நாம் தெரியப்படுத்தி இந்த பிரச்சனையிலிருந்து நம் குழந்தையை நாம் காப்பாற்றிவிட வேண்டும் என்றுதான் நான் வந்திருக்கின்றேன். உனக்கு நல்லது நடந்தால் அதை பார்த்து சந்தோஷப்படுவது உன் அப்பன் கருப்பன் நான் மட்டுமே. என்னை விட யாரும் இந்த வாழ்க்கையில் உன்னை பெரிதாக தேடி வந்துவிடப் போவது கிடையாது. என்னை விட வேறு யாரும் இந்த வாழ்க்கையில் உன்னை அவ்வளவு கவனமாக பார்த்து கொள்வது கிடையாது. நான் சொல்வது உன்னுடைய உறவுகளைத்தானே தவிர வேறு யாரையும் அல்ல. என் பிள்ளையே, உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் இப்படித்தான் உன்னை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கின்றது. நீ வணங்குகின்ற தெய்வங்களன்றி வேறு யாரும் உனக்கு உண்மையாக இல்லை. உன் இல்லத்தில் இது போன்ற ஒரு விஷயம் நடக்கிறது என்று தெரிந்த பல உறவுகள் அதை பார்த்து கொண்டே வேண்டும் என்றே செல்கிறார்கள். அவர்களுக்கு தெரியும், இதனால்தான் உன் இல்லத்தில் இத்தனை பிரச்சனைகள் நடக்கிறது, இத்தனை சோதனைகள் நடக்கிறது என்று. ஆனால் வேண்டும் என்றே உன்னிடத்தில் இதனை சொல்லாமல் செல்கிறார்கள் என்றால் அவர்கள் எந்த அளவிற்கு மோசமான எண்ணங்களை கொண்டவர்கள் என்பதனை முதலில் புரிந்து கொள். எந்த அளவிற்கு உன் மீது வன்மத்தை இவர்கள் கொண்டிருந்தார்களே ஆனால் இது போன்ற விஷயங்களை உன் வாழ்க்கையில் நடத்துவார்கள் என்று ஒரு முறை சிந்தித்து பார். என் பிள்ளையே, இத்தனை நாளும் உனக்கு வாழ்க்கை கொடுத்த துன்பங்களை எல்லாம் வேடிக்கை பார்த்திருக்கிறார்கள். இவர்களை எல்லாம் நாம் என்ன கதையில் சேர்த்து கொள்ள முடியும்? இவர்களை நம்பியும் நீ எதையும் செய்து இங்கு எந்த பலனும் இல்லை என்பதுதான் உண்மை. இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற இந்த நிலையை உணர்ந்து இந்த கருப்பன் உனக்கு தருகின்ற வெற்றிகளை என்னவென்று புரிந்து கொண்டு அப்பன் சொல்வது போல உன் வீட்டில் இருக்கின்ற இந்த பொருளை நீ அப்புறப்படுத்தவும் வேண்டாம், தூர வைக்கவும் வேண்டாம், திசையை மட்டும் மாற்றி போட்டுவிடு. பல குழந்தைகள் சரியாக செய்திருக்கின்றார்கள். சில குழந்தைகள் விஷயம் தெரியாமல் தவறாக வைத்திருக்கின்றார்கள். சரியாக செய்தவர்கள் யாரேனும் தவறாக அவர்கள் இல்லத்தில் இது போன்று வைத்திருந்தால் அவர்களுக்கு அதனை சொல்லிக் கொடு.
இல்லை என்றால் என் பிள்ளையே, நிச்சயமாக நீ தெய்வத்தை வணங்குவதிலும் எந்த பலனும் இல்லை. புண்ணியத்தை எப்படி சேர்க்க முடியும்? இது போன்றுதான் சேர்க்க முடியும் என்பதனை முதலில் புரிந்து கொள். சரி கருப்பா, இத்தனை நேரம் பேசிவிட்டாய், அப்படி என்ன பொருள் என் வீட்டில் இருக்கிறது என்று சொல்லிவிடு என்று கேட்கின்ற என் பிள்ளையே, இதோ உன் அப்பன் கருப்பன் உனக்கு விளக்கமாக சொல்கின்றேன், கவனமாக கேள். என் குழந்தையே, உன்னுடைய இல்லத்தின் வரவேற்பறையில் உன் இல்லத்தில் இறந்து போன ஒருவரினுடைய புகைப்படம் இருக்கின்றது. இந்த புகைப்படமானது வடக்கு முகமாக இருக்கின்றது. அதாவது அவர்களினுடைய பார்வை வடக்கு திசையை நோக்கி உன் இல்லத்திற்குள் விழுகின்றது. என் குழந்தையே, ஒருபோதும் இறந்தவர்களின் பார்வை வடக்கு புறமாக விழக்கூடாது. அவர்கள் வடக்கு முகத்திலிருந்து அவர்களின் பார்வை தெற்கு திசையில் விழ வேண்டும். அதாவது அவர்களின் புகைப்படத்தை வடக்கு புற சுவற்றில் மாட்டி தெற்கு முகமாக அவர்களின் முகம் பார்க்கும்படி வைத்திருக்க வேண்டும். வடக்கே வைத்து நீ தெற்கு முகமாக அவர்களின் பார்வை இருந்தால் மட்டுமே அந்த இல்லத்தில் நல்லது நடக்கும். அதே நேரத்தில் நீ தெற்கே மாட்டி அவர்களின் பார்வை வடக்கு புறமாக விழுந்தது என்றால் அந்த இல்லத்திற்குள் தீய சக்திகள் நடமாடிவிடும். தெய்வ சக்திகளும் உள்ளே வந்து விடாது. இது போன்ற பல தீய விஷயங்கள் அங்கே நடந்துவிடும். என் பிள்ளையை, சரியாகத்தான் வைத்திருக்கிறாய் என்றால் அது அப்படியே இருக்கட்டும். தவறாக வைத்திருக்கிறாய் என்றால் உடனே அதனை மாற்றிவிடு. கருப்பா, என் இல்லத்தில் அந்த இடத்தில் மாட்டுவதற்குத்தான் வசதி இருந்தது, அதனால் அதில் மாட்டினேன் என்று சொல்லிவிடக்கூடாது. என் குழந்தையே, நீ மேலே மாட்ட இடமில்லை என்றாலும் கீழே வைத்துவிடு. அவர்களின் முகம் சிலரது இல்லத்தில் எல்லாம் கண் பார்வை அவர்கள் நன்றாக விழித்து பார்க்கும்படி வைத்திருப்பார்கள். அதாவது சிலருக்கு கண்கள் சுருக்கமாக தெரியும் புகைப்படத்தில், சிலரின் புகைப்படம் நன்கு தெளிவான கண்கள் விரித்து பார்க்கும்படி வைத்திருப்பார்கள். இது போன்றெல்லாம் வைத்திருக்கும் பொழுது அதிக கவனம் வேண்டும். என் பிள்ளையே, எவ்வளவுதான் அவர்கள் உனக்கு வேண்டியவராக இருந்தாலும் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு சென்ற பிறகு ஒரு ஆத்மா அந்த ஆத்மாவானது அவர்கள் இருக்க வேண்டிய இடத்தில் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றுதான் நினைப்பார்கள். நீ நினைத்தெல்லாம் அவர்களை இங்கே வர வைக்க முடியாது. இந்த உலகத்தை விட்டு சென்றவர்களின் நிம்மதியை ஒருபோதும் நீ குலைக்க கூடாது. எந்த நேரம் அவர்களுக்கு இங்கு வர வேண்டும் என்று இருக்கிறதோ, அதாவது அமாவாசை நாட்களில் அவர்கள் இங்கு வருவார்கள் அல்லவா, அந்த நேரத்தை தவிர்த்து மற்ற நேரங்களில் எல்லாம் அவர்களை இங்கே வரவழைக்கும்படி நீ செய்துவிடக்கூடாது. அதனாலும் உனக்கு கஷ்டங்கள் தான் வந்து கொண்டிருக்கும் என்பதனை புரிந்து கொள். அதுபோல அவர்களினுடைய பொருட்களை பத்திரமாக வைத்து கொள்ள வேண்டும் என்று நினைத்து எந்த ஒரு பொருளையும் நீ பாதுகாத்து வைத்து கொண்டிருக்காதே. என் குழந்தையே, ஏன் தெரியுமா? உன் இல்லத்தில் அவர்களின் பொருட்கள் இருக்கும் வரை அவர்கள் தேவையில்லாது அந்த பொருட்களை தேடி அங்கு வர வேண்டிய நிலை ஏற்படும். அது அந்த ஆத்மாவிற்கு நிம்மதியை கொடுக்காது. என்னவாக இருந்தாலுமே ஏதுவாக இருந்தாலுமே இதையெல்லாம் வாழ்க்கையின் யதார்த்தத்தை உணர வேண்டும். அவர்கள் என்னுடைய உயிர், அவர்கள்தான் எனக்கு எல்லாம். அதனால் அவர்கள் இல்லாத பொழுது நான் அவர்களைத்தான் நினைத்து கொண்டிருப்பேன், அவர்களின் பொருட்களை எல்லாம் பத்திரப்படுத்தி வைத்து கொண்டிருப்பேன் என்று சொல்வது உனக்கு வேண்டுமானால் அன்பாக தோன்றலாம். உண்மையாகவே அவர்களின் மீது அன்பு வைத்திருந்தால் அது போன்று செய்யக்கூடாது. ஏனென்றால் அவர்களுக்கு நிம்மதியை கொடுக்க வேண்டுமல்லவா? இறந்த பிறகும் அவர்கள் நிம்மதி இல்லாமல் சுற்றி சுற்றி அலையக்கூடாது அல்லவா? அதற்காகத்தான் இந்த கருப்பன் உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இதையெல்லாம் புரிந்து உன் வீட்டில் வைக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ சரியாக வைக்க பழகு. நடப்பது அத்தனையும் உனக்கு நல்லதாக நடக்கும். இனி வருகின்ற சூழ்நிலைகள் அத்தனையும் உன்னை நல்வழிப்படுத்தும். கருப்பன் சொன்னது போல இந்த தவறான விஷயம் உன் இல்லத்தில் நடந்திருந்தால் அதை உடனே என் குழந்தை நீ சரி செய்து விடு. எல்லாவற்றிலும் உனக்கு நல்லதை தேடி தேடி கொடுக்கின்ற நான் இனியும் அதை செய்து கொண்டிருப்பேன் என்பதனை மறந்து விடாதே. கருப்பனின் அன்பினால் உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை மேலும் மேலும் நல்வழிப்படுத்திக் கொண்டே இருக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். அத்தனையும் உன்னுடைய நன்மைக்கானதாகவும் அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உன்னை பெருமைப்படுத்துவதாகவும் நிச்சயமாக என்றும் என்றென்றும் இருந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என் குழந்தைக்கு நான் சொன்ன விஷயம் நிச்சயமாக வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிரடி மாற்றத்தை கொடுக்கும். இதை செய்து பார். இத்தனை நாளும் உன்னை ஆட்டி படைத்த துன்பங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை விட்டு விலகுவதை உன்னால் உணர முடியும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.